Vehicles Ammunition Depot of India என்பதின் சுருக்கமான ஆவடியிலே இருந்து வந்திருக்கிறேன். படைத்துறை உடை தொழிற்சாலைகள், ஆர்டினன்ஸ் ஃபேக்டரிஸ் நிறைந்திருக்கின்ற ஆவடியிலே இருந்து வந்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி ஆவடியிலே நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிலே தான் ரோஜா மலரே நீ ஏன் மலர்ந்தாய், எங்கள் ராஜா இல்லை மார்பினில் சூட என்கின்ற நேரு அவருடைய தலைமையிலேயும் அகிம்சையை மார்க்கமாக்கி காட்டிய அண்ணல் காந்தியினுடைய தலைமையிலேயும் நடைபெற்ற அந்த காங்கிரஸ் மாநாட்டிலே தான் சோசியலிஸ்டிக் பேட்டர்ன் ஆஃப் சொசைட்டி, சோசியலிச மாதிரி சமுதாயம் என்கின்ற அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இன்றைக்கும் ஆவடியிலே அண்ணன் வேலுசாமி அவர்களுக்கு தெரியும், சத்தியமூர்த்தி நகர் என்று ஒன்று இருக்கிறது. அங்கேதான் அந்த மாநாடு நடைபெற்றது. அதனுடைய அடுத்த கட்டமாக ஆவடியிலே இதே பண்டித நேரு, போதிமர புத்தன் போய்விட்டான் என்று இருந்தோம், பாதி வழி போன அவன் பண்டிதனாய் திரும்பி வந்தான் என்கின்ற நேரு அவர்கள் அன்றைக்கு கிருஷ்ணமாச்சாரி அவருடைய வைத்துக் கொண்டு சொன்னார்கள். இதை போன்ற heavy vehicles factory, ordnance clothing factory, bell தொழிற்சாலை போன்கின்ற அந்த தொழிற்சாலைகள் தான் நான் வணங்குகின்ற ஆலயங்கள் என்று சொன்னார்கள். ஆலயங்கள் என்று சொன்னதாலே இல்லையோ அவற்றெல்லாம் இடித்துக் கொள்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு வந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறிலே செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இன்றைக்கு Jioவினுடைய அம்பாசிடராக இந்த நாட்டினுடைய பிரதமர் மாறி இருக்கிறார் என்று சொன்னால் அவர் தன்னுடைய பணக்கார நண்பர்களுக்கு மாத்திரமே இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். பிரைவேடைசேஷனை நோக்கி, தனியார் மையத்தை நோக்கி இந்த நாடு போய்கொண்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் ஓங்கி ஒழிக்க வேண்டும், இந்த நாட்டு மக்களுக்கு இதை ஜனரஞ்சகமாக இயக்கமாக ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பிப்ரவரி பதினெண்டிலே இன்றைக்கு நாள் குறிக்கப்பட்டிருக்கிறது. மறியல் ஆர்ப்பாட்டத்திற்கான நாள் குறிப்ப குறிக்க குறிக்கப்பட்டிருக்கிறது. வெட்டட்டும் கூர்வாட்கள் பகையை நோக்கி, வெடிக்கட்டும் அதிர்வேட்டு போர் முழக்கம், எட்டட்டும் நெடுவான ஈட்டி கூட்டம். நன்றி, வணக்கம்.